இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது வந்து ஒரு Football lilly அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்ஸு. இது ஒரு லில்லி வெரைட்டிஸ். இது வந்து நல்லா வெயில் சீசன் ஆரம்பிக்கிற அந்த டைமில் வந்து இது நல்லாவே ஃப்ளவரிங் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு பூ பூக்கிறது இது வந்து இந்த ஸ்டார்டிங்கில் வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ளது தான் விரிஞ்சிட்டு வரும். இது ஒரே பூன்னு சொல்ல முடியாது, உள்ளே இருந்து நிறைய வருது பாருங்கள். இப்படி சின்ன சின்னதாக வந்து அதில் வந்து இப்படி நல்லா ஒரு பூ மாதிரி பஞ்சஸாக பூக்கக்கூடிய வெரைட்டி. அப்போ ஃபஸ்ட்டு இந்த சுற்றி வட்டாரத்தில் உள்ள ஒரு லேயர் விரியும், அதுக்கடுத்து அடுத்த லேயர் இப்படி விரியும். விரிஞ்சிட்டே இருந்துட்டு லாஸ்ட்டு உள் சைஸில் விரிஞ்சு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து ஃபஸ்ட்டு நாள் கீழே பின்னாடி விரிஞ்சது இல்லையா, அது வந்து காய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பூ வந்து ஒவ்வொரு லேயராக விரிஞ்சு விரிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் இந்த பூ வந்து இந்த மாதிரி பந்து மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு வந்து Football lilly அப்படின்னு வந்து சொல்லி பேர். இதை சுற்றி நம்ம இந்த மகரந்தம் இருக்குல்ல, எல்லா பூவும் நல்லா விரிஞ்சு முடிச்சிருச்சுன்னா இந்த சுற்றி இருக்கிற இந்த மகரந்தத்தை தொட்டோன்னா கை ஃபுல்லாகவே பயங்கர எல்லோயிஷாக ஆகும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Football lillyங்கிறது ஒரு கிழங்கு நல்ல முத்துன கிழங்காக இருந்துச்சு அப்படின்னா இலைகள் மேலே இந்த மாதிரி வராமலேயே அதில் வந்து உள்ளேருந்து என்ன வந்துடும் அப்படின்னா கிட்டத்தட்ட இப்படி ஒரு கம்பு வந்து இதுலேருந்து ஒரு ஃப்ளவர் வர ஆரம்பிக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செடிகளில் மேலே நிறைய லீஃப் இந்த மாதிரி வந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நல்லா பெரிய லீஃபாக வந்துடும். இந்த பூவோட சைஸ் எவ்வளோ ஹைட்டுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு, இந்த ஹைட்டுக்கு கூட லீஃப் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு சில இதில் வந்து பூ வந்து வர ஆரம்பிக்கும். எதனால் அப்படின்னா இந்த கிழங்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி பூ வந்து விரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து பூ வந்து விரியும் போது இந்த மாதிரி லீஃப் வந்து ஒரு லீஃப் 2 லீஃப் வந்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி பூ வந்து வர ஆரம்பிச்சிரும். அதாவது இந்த கிட்டத்தட்ட லைட்டாக உள்ளேருந்து இந்த பாருங்க லீஃப் வர்றது இனிமேல் தான் இப்போ நீங்கள் தான் பார்க்குறீங்க. ஆனால் இப்போவே அதில் வந்து என்ன வந்துருச்சுன்னா பூ வந்துருச்சு. இந்த பூ வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த லீஃப் வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் திருப்பி ஒரு கிழங்கு நம்ம வாங்கி வச்சா போதும், பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கிழங்கு வந்து வந்துட்டுருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இதிலே 2 கிழங்கு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு இது வருது, இது பிஞ்சு கிழங்கு பக்கத்தில் விட்டதுனால முதைய லீஃப் வந்துட்டு தான் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் இதில் வந்து லீஃப் வராமலே இந்த வந்த லீஃப்லாம் காஞ்சிரும், இந்த கிழங்கு முத்திரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லீஃப் வர்ற ஸ்டேஜில் இதில் வந்து பூ வர ஆரம்பிச்சிரும் அடுத்த வருஷம் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி தான் சரிங்களா. இப்போ ஒரு கிழங்கு வச்சதில் பக்கத்தில் வந்து 2 கிழங்கு வந்திருக்கு. இந்த நம்ம ஒரு வருஷத்தில் ஆகும்போது பக்கத்தில் வந்து ஒரு 7-8 பல்ப்ஸ் கூட வந்துடும். நல்லா ஒரு இப்போ வந்து இது நான் 8 இன்ச்சஸ் பாட்டில் வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் நம்ம பெரிய பாட்லேயோ நல்லா பெரிய கவர்லேயோ இல்லை தரையிலையோ வச்சோன்னா இதில் நான் ஒரு 8 கிழங்கு 9 கிழங்கு வரும்னு சொல்கிறேன் இல்லையா. அதே நீங்கள் நல்லா பெரிய கவரில் வச்சிங்க அப்படின்னா இல்லை தரையில் வச்சிங்கன்னா நிறைய கிழங்குகள் பக்கத்தில் உற்பத்தியாகி பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வரும். இப்படி நல்லா பஞ்சஸாக அந்த முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய கிழங்கு ஒன்று போல் முத்துன கிழங்காக இருந்துச்சுன்னா நிறையவே பூ பூக்கும். இதுக்கு உரங்கள்ங்கிறது நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த சீசன் பூ பூக்கிற சீசன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீளமிலம், பஞ்சகாவியா, மண்புழு உரம் இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்னது இருக்கோ அதை கொடுத்தாலே போதும். பட் இதுக்கு நம்ம வந்து டெய்லி தண்ணி ஊற்றி இந்த கிழங்கு வந்து கீழே வந்து காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வரணும். இது வந்து ஒரு சீசன் ஃப்ளவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் வந்து நம்மளோட வெப்சைட்டில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த பிளான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பூவோட உங்களுக்கு வந்து அனுப்ப வந்து முடியாது. நான் கிழங்கு இந்த செடியோட நான் வந்து அனுப்பி வைப்பேன். ஏன்னா எல்லா செடிகள்லையும் ஒரே டைமில் பூ வராது இல்லையா, அதனால வந்து சொல்கிறேன். Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.